வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் வந்து பெரும்பாலான இளம் வயதினர்கள் வந்து வெயிட் அதிகமாகிறதுனால தண்டுவட பாதிப்பு வருதுங்கிறத நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஏன் அந்த வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத ஒரு பாயிண்ட் அவுட்டில் சொல்லிவிட்டு, ப்ளஸ் வந்து அந்த டிஸ்க் பல்ஜிங் இஷ்யூவை பற்றி கொஞ்சம் சொல்லிடலாம். ஓகே, ஸோ அதிகமான வெயிட் வந்து இடுப்புக்கு மேல் பகுதி பார்ட்டில் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வெயிட்டோட லெவல் வந்து தண்டுவடத்தில் தான் போய் விழும். ஸோ இடுப்போட தண்டுவடம் from L1 to L5 level and அதுக்கும் கீழே இருக்கிற sacrum bone very very important. And விமனாக இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். Because அவங்க கன்சீவ் ஆகுற டைமில் வந்துட்டு ப்ராப்பரான குழந்தையோட வெயிட்டும் அண்ட் அம்னியாட்டிக் ஃப்ளூயிடோட லெவலும் இன்க்ரீஸ் ஆகும்போது அப்போ வந்து L1 to L5 level வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா குழந்தையோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது எலும்புகளோட அமைப்பு பின்னோக்கி தள்ளும், ப்ளஸ் வந்து வயிறு வந்து முன்பக்கமாக டெவலப் ஆகிட்ருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வெயிட் இன்க்ரீஸிங் ஒபிசிட்டி பர்சன்ஸ்க்கு வந்து யூஸ்வலாகவே தண்டுவட பிரச்சனையை உருவாக்குறதுக்கு மேஜர் காரணிகளாக இருக்கிறது வந்து நொறுக்கு தீனி தான், அஃப்கோர்ஸ் ஜங்க் ஃபுட்டு தான், அஃப்கோர்ஸ் அதிக நேரம் தூங்குறது, அஃப்கோர்ஸ் சில பேர் ஒரு சில வகையான உணவுக்கு வந்து அடிக்ட் ஆகி அதை ரிப்பீட்டடாக அந்த உணவு வகைகளே சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமான உணவு வகைகள் பக்கம் திரும்பாமலே இருப்பாங்க இளம் வயதினர். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வெயிட் அதிகமாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சு போயிடுது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒபிசிட்டி பர்சன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிற வெயிட் வந்து எங்கே போய் விழும் அப்படின்னா L1 to L5 level. So இன்றைக்கி காமனாக சொசைட்டியில் அதிகமாக ஒரு ஸ்ப்ரெட் ஆகிற விஷயம் எது அப்படின்னு பார்த்தோன்னா முதுகு தண்டுவட ஜவ்வு பிதுக்கம் இல்லைன்னா disc bulging issue. Okay, so இது தீர்க்கவே பட முடியாதா? இதில் வந்து சர்ஜரி சொல்லிட்டாங்க எங்களுக்கு, சர்ஜரி இல்லாமல் சரி பண்ண முடியாது அப்படின்னா தாராளமாக சரி பண்ணலாம், ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்தால். சில பேர் நினச்சிக்கிறாங்க ஃபிசியோதெரப்பி அப்படின்னா எக்ஸசைஸ் மட்டுமே பாசிபிள் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. எக்ஸசைஸ் தாண்டி அறுவை சிகிச்சைக்கு போகிற கேஸை கூட அறுவை சிகிச்சை இல்லாமல் நம்ம சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ பெரும்பாலும் முதுகு தண்டுவட பாதிப்புக்கு மெயின் காரணமாக இருக்கிறது weight, obesity. So weight increase ஆகாமல் பாருங்கள். உடம்பை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க, ஃபிட்டாக வச்சுக்கோங்க, நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க, காய்கறி வகைகள் நிறைய எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? உணவோட அளவு கம்மியாக சாப்பிட்டு வெஜிடபிள்ஸோட அளவு அதிகமாக சாப்பிடுங்க. Okay, so suppose first stage of பெயினில் patients இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உளுந்து களி இல்லை உளுந்து கஞ்சி அந்த மாதிரியான உணவு வகைகள் அதிகமாக எடுத்துக்கும் போது அந்த பிரச்சனையோட வீரியத்தை தாராளமாக குறைக்கலாம். ஓகேங்களா? ஸோ செகண்ட் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக ட்ரீட்மெண்ட் இருக்கும், தேவைப்படும். ப்ளஸ் தேர்டு ஸ்டேஜ் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அறுவை சிகிச்சைன்னு சொல்லிடுவாங்க. பட் நம்ம கிளினிக்கில் அறுவை சிகிச்சை இல்லாமலே நம்ம பார்த்து குணப்படுத்தி சரி கொடுத்துட்ருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப தொந்தரவு, நான் நிறைய மருத்துவம் பார்த்துட்டேன், எங்களை சரி பண்ண முடியலன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கு தண்டுவடமே வளைஞ்சு போயிருந்தாலும், எலும்புகள் நகர்ந்து போயிருந்தாலும் ரொம்ப அழகாக நம்ம கிளினிக்கில் மறுசீரமைப்பு கொடுத்து சரி பண்ணி கொடுத்து நார்மல் பண்ணுறோம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, ஸோ நம்ம அதர் வீடியோவில் வந்து இந்த ப்ரெக்னென்சி பீரியடில் L1 to L5 level என்ன ப்ராப்ளம் ஆகும், அதை எப்படி ரெக்கவரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். Okay, thank you.